நாட்டில் நிமோனியா மூளை தொற்று மற்றும் மரணத்தில் கூட போய் முடியக்கூடிய தட்டம்மை பரவலை உடனே தடுக்க வேண்டும் என senator doctor Lingeswaran R Arunachalam வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு மலேசியாவில் மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஓரு தட்டம்மை சம்பவங்கள் பதிவாகின. முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் இது இரட்டிப்பாகும். இதில் நாற்பத்தி நான்கு விழுக்காடு குழந்தைகள் ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள் என பினாங்கு சுங்கைபக்கா மருத்துவமனையின் முன்னாள் இயக்குநருமான அவர் கூறினார். இந்நோய் பரவலை தடுக்க சுகாதார அமைச்சு தட்டம்மை மற்றும் ருபேலா கூடுதல் தடுப்பூசி முகாம்களை ஆகஸ்ட் நான்கு முதல் அக்டோபர் பனிரெண்டு வரை நடத்துகிறது. ஆறு முதல் ஐம்பத்து ஒன்பது மாத குழந்தைகள் அனைவருக்கும் இலவசமாக மருத்துவமனைகள் மற்றும் வெளிப்புற முகாம்களில் இத்தடுப்பூசி வழங்கப்படுகிறது. அரசாங்கம் பதினாறு புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கேட் செலவில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் தடுப்பூசிகளை வாங்கியுள்ளது. இந்நிலையில் தொன்னூற்றைந்து விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட தடுப்பூசி அளவை எட்டினால் நோய் பரவலை நிறுத்தி புதிய அலைகளை தடுக்க முடியும். ஆனால் தடுப்பூசி போட குழந்தைகளை கூட்டி செல்வதில் பெற்றோர்களிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றால் இம்முயற்சி பயனற்றதாகிவிடும். எனவே தடுப்பூசி கொடுப்பது நாளைய தலைமுறையை பாதுகாக்கும் என்பதை உணர்ந்து பெற்றோர்கள் செயல்பட வேண்டும் என லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார். சீனர் மற்றும் இந்திய வாக்காளர்களை ஈர்க்க பாஸ் கட்சி தன் இன மத அரசியல் பேச்சுகளை ஒதுக்கி வைக்க வேண்டும் என ம.சீ.ச முன்னாள் உதவித் தலைவர் டத்துசி தான் லியான்கர் ஆலோசனை கூறியுள்ளார். பொருளாதாரம், கல்வி, வாழ்க்கை செலவினம், வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சினைகளை ஒரு கட்சி எவ்வாறு தீர்க்கிறது என்பதை கருத்தில் கொண்டே இந்த சமூகங்கள் மதிப்பீடு செய்கின்றன. ஆகவே இன மத அம்சங்களை மட்டுமே முன்னிறுத்தினால் பாஸ் கட்சியால் காலத்திற்கும் மலாய்க்காரர் அல்லாதோரை தன் பக்கம் இழுக்க முடியாது என்றார் அவர். சுருக்கமாக சொன்னால் பாஸ் ஒழுக்கத்தை காக்க வந்த கட்சி அல்ல, மாறாக நடைமுறை தீர்வுகள் தரும் கட்சி என்ற தோற்றத்தை அது உருவாக்க வேண்டும். அதோடு பண்பாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்பது, கோவில்களுக்கு செல்வது, தாய்மொழி பள்ளிகளை ஆதரிப்பது மற்றும் கட்சியில் முஸ்லிம் அல்லாத தலைவர்களை வலுப்படுத்துவதும் பாஸ் கட்சிக்கு முக்கியம் என முன்னாள் துணை அமைச்சருமான அவர் கூறினார். முக்கியமாக தேர்தல் வரும்போது மட்டும் தோன்றாதீர்கள். மேலும் பாஸ் மலாய் முஸ்லிம்களுக்காக அல்ல, அனைத்து மலேசியர்களுக்கும் பேச வேண்டும் என்றார் அவர். முஸ்லிம் அல்லாத மதங்கள், கலாச்சாரங்களுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை பாஸ் குறைத்தால்தான் மதவாத கட்சி என்ற அதன் பிம்பம் உடைந்து அனைவரையும் அரவணைத்து செல்லும் கட்சி என்ற நல்ல தோற்றம் உருவாகும். இல்லையெனில் சீனர் மற்றும் இந்திய வாக்காளர்கள் தொடர்ந்து பாஸ் கட்சியிடம் இருந்து தள்ளியே இருப்பார்கள் என தான்லியான்கர் நினைவுறுத்தினார்.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் மூன்றிலிருந்து ஏழு செப்டம்பர் வரை இருநூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட், புட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.
தேசிய முன்னணியில் மஇகாவின் நிலை என்ன என்பது குறித்து கட்சி தலைமை விரைந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அதன் மத்திய செயலவை உறுப்பினராக டத்தோ ஆர்த்தி ராஜசேகரன் அவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். தேசிய முன்னணியில் இருந்து மஇகா வெளியேற வேண்டும் என கெடா, பினாங்கு, சிலாங்கூர், கோலாலம்பூர் மஇகா பேராளர் மாநாடுகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தொண்டர்கள் தங்களின் விருப்பத்தை இப்படி வெளிப்படையாகவே கூறி வந்தாலும் தேசிய அளவில் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படுவது அவசியமாகும். கட்சியின் எதிர்காலத்தை உறுதி செய்தால்தான் பதினாறாவது பொது தேர்தலுக்கு முழுமையாக தயாராக முடியும். எனவே இவ்விவகாரத்தில் தேசிய தலைவரும் மத்திய செயலவையும் விரைந்து முடிவெடுப்பதே சிறந்தது என இன்று வெளியிட்ட அறிக்கையில் ராஜசேகரன் கேட்டுக்கொண்டார். எதிர்காலம் கருதி எந்த ஒரு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்த மஇகா தயார் என அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் முன்னதாக கூறியிருந்தார். அதே சமயம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தில் மஇகா வேண்டாத விருந்தாளியாக நடத்தப்படுவதுடன் அமைச்சரவை பதவிகளும் மறுக்கப்பட்டது குறித்து தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அண்மையில் ஏமாற்றம் தெரிவித்திருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
நாட்டின் முன்னணி இந்திய உணவகமாக உருவெடுத்துள்ள இந்தியா கேட் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தனது எட்டாவது நிறைவாண்டை கொண்டாடியது. அதன் முதல் கிளையான சைபர் ஜெயாவில் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களுடன் அக்கொண்டாட்டம் நடைபெற்றது. அதே சமயம் அதன் அனைத்து பதினொன்று கிளைகளிலும் அன்று ஒரு நாள் முழுவதும் டைன் இன் முறையில் அமர்ந்து உணவுண்ட வாடிக்கையாளர்களுக்கு எட்டு விழுக்காடு விலை கழிவு சலுகையும் வழங்கப்பட்டது. இந்த எட்டாம் ஆண்டு வெற்றி பயணத்தில் உடன் இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்ட இந்தியா கேட் நிர்வாக இயக்குனர் சரவணன் சுப்பிரமணியம் தனது நீண்ட நாள் ஆசையான புற்றுநோய் அறக்கட்டளையை தொடங்கும் அறிவிப்பையும் வெளியிட்டார்.
Eight years of India Gate journey. India Gate journey பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு அழகான பூங்காவனத்தில் இமீடியட்டாக கொண்டு போய் கட்டின ஒரு கோட்டை கிடையாது. ஒரு பாலைவனத்துக்கு நடுவில், சூறாவளியும் புயல் காற்றுக்கும் நடுவில் உருவாக்கின ஒரு கோட்டை. கடினமான உழைப்புக்கு மத்தியில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பெண்டமிக் மூமெண்ட்ஸ்லேருந்து கடந்து வந்த ஒரு ஜேர்னி. இது வந்து ஒரு பதினோரு கிளைகள் முடிஞ்சு பன்னெண்டாவது கிளைகள் வந்து போகிறோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்களாக்கா, கண்டிப்பாக கஸ்டமரோட சப்போர்ட் தான். உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை வந்து ஒன்று இருக்குது, நன்றி. ஸோ அந்த நன்றியை வந்துட்டு சாதாரணமான ஒரு வாய் வார்த்தையில் சொல்லாமல், ரொம்ப நாள் கனவு எனக்கு ஒன்று இருக்குது. அதாவது என்னோடய ஆரம்ப கால வெஜிடபிள் வியாபாரத்துலேருந்தே ஒரு கனவோடு தான் இருக்கேன். எப்படியாவது வந்துட்டு ஒரு சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் வந்துட்டு கொண்டு வந்துடணும். ஸோ இன்றைய நிலைமையில் வந்துட்டு நம்மளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற இந்த இந்திய கஸ்டமர்களுக்கு நம்ம ஒரு சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ இந்த வேலையில் இந்த எட்டாவது வருஷத்தில் இந்த விஷயத்தை வந்துட்டு ஆஃபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னன்னு கேட்டிங்களாக்கா, ஏசான் கேன்சர் இந்தியா கேட்னு சொல்லி ஒரு சேரிட்டி சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் எடுத்து வரோம். இதுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் வேலை வந்துட்டு இந்த மாதத்தில் தொடங்குறோம். கவர்மெண்ட் ஆஃபீஷியலாக ஆர்ஓஎஸில் பதிகிறதுலேருந்து இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் வந்துட்டு இந்தியா கேட் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி எப்போதுமே சென்று இருக்கிறதுனால தான் இதை செய்ய முடியுது.
இந்த இந்தியா கேட் புற்றுநோய் அறக்கட்டளை நாட்டிலுள்ள புற்றுநோயாளிகளின் நலன் காக்க உதவும் என புற்றுநோயில் இருந்து மீண்டு வந்தவருமான சரவணன் கூறினார். அறக்கட்டளை தொடக்க வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இவ்வேளையில் தேசிய தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் அனைத்து கிளைகளும் சுதந்திர உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் அலங்காரம் செய்யப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு மலேசிய கொடிகள் விநியோகம் செய்யப்பட்டன. சிறப்பம்சமாக மெர்டேக்கா இனிப்புகளும் வழங்கப்பட்டன. எம்ஆர்எஸ்எம் எனப்படும் மாரா இளநிலை அறிவியல் கல்லூரியில் இணைய விரும்பும் மாணவர்கள் செப்டம்பர் ஏழாம் தேதிக்குள் அதற்கு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அதே சமயம் எஸ்பிபி எனப்படும் முழு தங்கும் வசதியுடன் கூடிய பள்ளிகளுக்கான விண்ணப்பங்களுக்கும் அதே செப்டம்பர் ஏழாம் தேதியே கடைசி நாளாகும். எனவே தகுதியுடைய இந்திய மாணவர்கள் கடைசி நேரம் வரை காத்திராமல் இவ்வாய்ப்பை நன்முறையில் பயன்படுத்திக் கொள்ளும்படி இந்திய அரசு சாரா அமைப்புகளில் கூட்டமைப்பான ஏசிஇயின் ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் கந்தசுவாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
அரசாங்கம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் பூமிபுத்திர அல்லாத மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இடம் ஒதுக்கீடு வழங்குறாங்க. ஆகவே நாம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம் பிள்ளைகளை வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்ய ஊக்குவிக்க வேண்டும். நாம் பெற்றோர்கள் ஆகிய நாம வந்து இந்த வாய்ப்பை நம்ம இழக்க கூடாதுங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாணவர்கள் வந்து கல்வியிலையும் புறப்பட நடவடிக்கையிலும் சிறந்து விளங்குனாங்களா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்வரும் ஏழு செப்டம்பருக்குள்ளார இந்த எம்ஆர்எஸ்ஐ மற்றும் எஸ்பிபிக்கு உடனடியாக விண்ணப்பம் செய்ய வேண்டும். முதல் கட்டம் வந்து நம்ம ஏழாம் தேதி செப்டம்பருக்குள்ளார நம்ம விண்ணப்பம் செய்யணும். பன்னெண்டு செப்டம்பர்ல இருந்து பதினேழு அக்டோபர் உள்ளார இந்த காலகட்டத்தில் வந்து உங்க எக்ஸாம் எந்த சென்டர் நடக்குன்னு உங்களை அறிவிப்பாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஃபோர் மாணவர்கள் வந்து இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து மூணு அக்டோபருக்குள்ளார அவங்க பரீட்சை நடைபெறும். அதே வேளையில ஃபார்ம் ஒனுக்கு போற மாணவர்கள் வந்து ஆறு அக்டோபர்ல இருந்து பதினேழு அக்டோபருக்குள்ளார உங்க பரீட்சை நடைபெறும். ஓகே, இதெல்லாம் லேட்டா அவங்க அறிவிப்பாங்க. ஸோ இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னது, நம் மாணவர்கள் வந்து கல்வியிலும் புறப்பாடு நடவடிக்கையும் சிறந்து விளங்குனாங்களா உடனடியாக எம்ஆர்எஸ்ஐ மற்றும் எஸ்பிபிக்கு விண்ணப்பம் செய்யுங்க.
எம்ஆர்எஸ்எம் கல்லூரிகள் மாரா நிறுவனத்தின் கீழும் எஸ்பிபி பள்ளிகள் கல்வி அமைச்சின் கீழும் செயல்படுவதாகும். இவ்விரு கல்வி நிறுவனங்களிலும் இணைந்து பயில்வதற்கு பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. எனவே இவ்வாண்டு தேசிய பள்ளி, தமிழ் மற்றும் சீன பள்ளிகளில் ஆறாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களும் தேசிய இடைநிலை பள்ளிகளில் மூன்றாம் ஆண்டில் படிக்கும் மாணவர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இவர்கள் அடுத்த ஆண்டு முதலாம் படிவத்திலும் நான்காம் படிவத்திலும் அங்கு படிப்பை தொடருவர். மிக சிறந்த கல்வி தேர்ச்சியை வைத்திருப்பது, புறப்பாட நடவடிக்கைகளில் சிறந்து விளங்குவது போன்ற நிபந்தனைகளுடன் குறைந்த வருமானம் கொண்ட பி குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு இதில் முன்னுரிமை வழங்கப்படும். எம் ஆர் எஸ் எம் கல்லூரிகள் மற்றும் எஸ் பி பி பள்ளிகளில் படிப்பதன் சிறப்புகளையும் குணசேகரன் விவரித்தார். மாணவர்கள் ஒரு விண்ணப்பம் செய்தால் போதுமானது. கடந்த ஆண்டுகளைப் போல M R S M, S B P என தனித்தனி விண்ணப்பங்கள் இவ்வாண்டு தேவையில்லை என்றார் அவர். இம்முறையும் பென்தக்சிரான் கெமாசுக்கான் ஸ்கோலா குசூஸ் என்ற நுழைவுத் தேர்வில் மாணவர்கள் கட்டாயம் அமர வேண்டும். ஆனால் அதில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதாவது இரு கல்வி நிறுவனங்களுக்கும் சேர்த்து ஒரு நுழைவுத் தேர்வினை எழுதினாலே போதுமானது. ஆகவே விண்ணப்பிக்க தகுதி பெற்ற மாணவர்கள் திரையில் காணும் அகப்பக்க முகவரியில் அடுத்தாண்டுக்கான முதலாம் படிவத்திற்கும் அடுத்தாண்டிற்கான நான்காம் படிவத்திற்கும் விண்ணப்பிக்கலாம் என அவர் குறிப்பிட்டார். தனது மனைவியின் நீதிமன்ற வழக்கிற்கான செலவுகளை ஈடுகட்டுவதற்காக எண்பத்து நான்காயிரத்து ஐநூறு ரிங்கேட்டை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்காக மலாக்காவில் உள்ள ஒரு பொது பல்கலைக்கழகத்தின் கல்வி பணியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஏழு வயதான அந்த நபர் தனது மனைவிக்கு எதிரான நீதிமன்ற உத்தரவு மற்றும் அவரது நீதிமன்ற வழக்கிற்கான கட்டணத்தை செலுத்துவதற்காக சங்கத்தில் தனது பதவியை தவறாக பயன்படுத்தி அந்த பணத்தை பெற்றதாக ஒரு வட்டாரம் தெரிவித்தது. அந்த சந்தேக நபர் நேற்று மாலை மணி ஐந்து பத்து அளவில் மலாக்காவில் உள்ள மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமையகத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் கைது செய்யப்பட்டார். அவரை செப்டம்பர் ஏழாம் தேதி வரை தடுத்து வைக்க அயர்குரோ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் எம் ஏ சி சிக்கு அனுமதி அளித்தது. அந்த நபர் கைது செய்யப்பட்டதை மலாக்கா எம் ஏ சி சி தலைவர் அடி சுப்பியான் ஷாஃபி உறுதிப்படுத்தினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.